வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. இறை அருளும் குரு அருளும் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வழிகாட்டட்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை Rasi Palan நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பஞ்சாங்க விவரங்களை திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் காண்போம். இன்றைய நாள் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 14.01.2025. இன்று திதி தேய்பிறை, நாள் முதவும் பிரதமை திதியாகும். இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் காலை 10:17 முதல் 17 வரை புனர்பூச நட்சத்திரமாகும். பின்பு பூச நட்சத்திரமாகும். இன்றைய நாளுக்கான நாம யோகம் நாள் முழுவதும் விஸ்கம்ப நாம யோகமாகும். மாலை 3:34 முதல் வரை பாலவ கர்ணமாகும். பின்பு கௌளவ கர்ணமாகும். இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகமாகும். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 ஆகும். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மாலை நேரத்தில் 4:30 5:30 வரை காணப்படுகிறது. ராகு காலம் மாலை 3:16 முதல் 4:45 வரை காணப்படுகிறது. யமகண்டம் காலை 8:23 10:52 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் மதியம் 12:20 முதல் 1:48 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் ஆகும். அதற்கான பரிகாரம் பால். இன்றைய நாளில் வடக்கு திசையை நோக்கி முக்கியமாகவும் அவசியமாகவும் பயணிக்கப்படவே இருப்பவர்கள் பாலை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தை மாதத்தில் வரும் முதல் நாள் தைப்பொங்கலாக கொண்டாடுறோம் நம்ம. இன்று சூரிய பகவானை, அதான் இன்று எங்களுக்கு சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவரை இன்னைக்கு நம்ம சூரிய பொங்கல் அப்படின்னு கூட சொல்லுவோம். காலையில் அனைவரும் பொங்கல் வச்சு சூரிய பெருமானுக்கு வச்சு குலதெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்க பூஜை அறையில் சாமி படங்களுக்கு சாமிக்கெல்லாம் வச்சு நம்ம வழிபடுவோம்.
தை திருநாளுங்கிறது நாங்கள் உணவு உண்ணும், எல்லா உணவும் விவசாயத்தினூடாக கிடைக்கிறது. அந்த விவசாயத்திற்கு உறுதுணையாக இருப்பது சூரியனாகும். அதனால தான் அவருக்கு நன்றி சூரியமாக நம்ம இந்த திருநாளை சூரியனுக்கும் மற்றும் உழவர்களுக்கும் நன்றி சொல்கிறோம். அவர்கள் தான் பயிரிடுறார்கள், அவங்க தான் எங்களுக்கு இந்த உணவை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் அனைவரும் சூரிய பகவானுக்கும் மற்றும் உழவர்களையும் நினைத்து நன்றி கூறி இன்றைய நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். மேச ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு தொழிலில் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியாத சூழ்நிலைகள் இன்று இருக்குது. மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு சில மன உபாதைகளையும் சில மன ரீதியான துன்பங்களையும் தரலாம். மூத்த சகோதரர்களிடம் கொஞ்சம் அவதானமாக நடந்து கொள்வது நல்லது. ரெண்டாவது திருமணம் செய்தவர்களும் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்கள் மூலியமாகவும் இன்னைக்கு சில சில மனசஞ்சலங்களும் ஏற்படலாம். இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றி அமைத்து கொள்ள குலதெய்வ வழிபாட்டையும் காவல் தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வது மிக சிறப்பாகும். அடுத்ததாக ரிஷப ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் ஏற்படும். தந்தைக்கு சில மன பிரச்சனைகளும் நோய்களும் உடல் உபாதைகளும் ஏற்படும். தந்தையால் மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோயில்களுக்கு செல்வதற்கு, குலதெய்வ வழிபாடு செல்வதற்கு இன்றைக்கி திட்டம் தீட்டியிருந்தால் அதுலேயும் சில தடைகள் ஏற்படும். ஆண் குழந்தைகள் இன்று கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது பெற்றோர்கள் கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபராசியில் இருக்க பெற்றோர்கள் அவர்களுடைய ஆண் குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவர்களை சில விபத்துகளோ அடிகளோ படுறதுக்கான வாய்ப்புகள் இன்று இருக்குது. இதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு சிவபெருமான் வழிபாட்டையும் காவல் தெய்வங்கள் வழிபாட்டையும் காளி துர்க்கை போன்ற தெய்வங்கள் வழிபாட்டையும் மற்றும் ஆதிபராசக்தி பாராயணம் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது இன்றைய நாளுக்காக உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர்வீக சொத்துக்களை இன்றைக்கு எதிர்பார்த்திருந்தால் அதில் மூலியமாக உங்களுக்கு ஒரு மன சஞ்சலங்களும் மன துன்பங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மற்றும் இன்சூரன்ஸ் இன்று எதிர்பார்த்திருந்தால் அங்கேயும் சில தடைகளை காட்டுது. அது மட்டுமின்றி நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். விபத்துக்கள் ஏற்படலாம், சிறு சிறு அடிகள் படலாம், சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளலாம். அதனால் பொறுமையும் அமைதியும் காத்து அவதானத்துடன் இருக்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமைய ஆஞ்சநேயர் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு செய்வது மிக மிகவும் சிறப்பை தரும். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். திடீர் அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய நாள். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். மற்றும் நண்பர்கள் மூலம் நீங்கள் வெளியே செல்வது, அவர்களோட மகிழ்ச்சியாக இருக்கிறது, சில களியாட்டங்களுக்கு செல்வது இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அவங்களுக்கு அமைகிறது. அவர்கள் மூலியமாகவும் சில சில அதிர்ஷ்டங்க வாய்ப்புகளும் உங்களை தேடி வரலாம். குடும்பத்து கணவன் மனைவி இடையிலே அந்நியோன்யம் பெருகும், நட்பு பெருகும், அன்பு பெருகும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. மேலும் இச்சிறப்பை பெருக்கிக் கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது சிறப்பாகும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நாளாக இருக்கிறது. கடன் கொடுத்தவர்கள் மூலம் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, அதிகமான எதிரிகள் தொல்லை. எதிரிகள் என்ன செய்வாங்க, உங்கள் மனைவி கிட்ட போயிட்டோ கணவன் கிட்ட போயிட்டோ உங்களை பற்றி தப்பாக தப்பாக ஏதாவது சொல்லி வச்சுருவாங்க. இதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன பிரச்சனை. ரொம்ப நாளாக கல்யாணம் நடக்கலை, இப்போ தான் ஒரு பொண்ணை பேசி முடிச்சிருக்கோம், இப்போ தான் ஒரு மாப்பிள்ளையை பேசி முடிச்சிருக்கோம். உங்களுக்கு வேண்டாதவங்க என்ன செய்வாங்க, போயிட்டு இந்த கல்யாணத்தை குழப்பி விடுவாங்க. போயிட்டு உங்களை பற்றி தப்பு தப்பாக அவங்ககிட்ட சொல்லி, இவர் சரி வர மாட்டார், இவர் அப்படி இருக்கார், இவர் இப்படி இருப்பார், இந்த பொண்ணு இப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தப்பான விஷயங்களை சொல்கிறதுக்கான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்வதற்கு முதல்ல எப்பயுமே குலதெய்வம் துணை நிற்கும். அப்புறம் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, அடுத்து உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, அதோடு சேர்த்து விநாயகர் வழிபாடு முக்கியம். விநாயகர் வழிபாடும் செய்வதன் மூலமாக இன்றைய நாளில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அடுத்து கன்னி ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள்.
குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களை அதிகம் ஹெல்ப் பண்ணுவார்கள். கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க. நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்த உடல் உபாதை நோய்களுக்கு மருத்துவ சிகிச்சைகளை பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு காதல் விவகாரத்தில் கூட மகிழ்ச்சி ஏற்படும். ரொம்ப நாளாக என் காதலை அவங்களுக்கு சொல்ல முடியலையே, ஒரு காதலாக இருந்தால் காதலிக்கு சொல்ல முடியலையே, காதலியாக இருந்தால் காதலுக்கு வெளிப்படுத்த முடியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீங்கள் இன்றைக்கி உங்கள் காதலை வெளிப்படுத்தக்கூடிய நாள். அதன் மூலியமாக மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் நீங்கள் அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் உங்களை மேலும் சிறப்பான நாளாக அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் மற்றும் விநாயகர் வழிபாடும் செய்வது இன்றைக்கு நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உங்களுடைய வீடு, காணி போன்றவற்றில் சில சில பிரச்சனைகள் ஏற்படும். அதை விற்கிறதுனாலும் சரி, அதை பாகம் பிரிக்கிறதுனாலும் சரி, கொஞ்சம் பொறுமையை காணுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முக்கியமாக இங்கே தாய், உங்களோட பெத்த தாய்க்கும் உங்களுக்கும் இடையில சில சில மன சஞ்சலங்கள் வரும். யாராவது உங்களை போயிட்டு தப்பு தப்பாக அங்கே போட்டு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்போ தாய்க்கும் உங்களுக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் தாய் என்ன சொன்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் தாய்கிட்ட போய் சொல்கிறாங்கன்ற விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். சில வேளை இந்த விஷயத்தினால உங்கள் தாய்க்கு மன பாதிப்புகள் ஏற்பட்டு அதனால சில உடல் உபாதைகளும் ஏற்படலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்லது. இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்வதற்கு குலதெய்வ வழிபாட்டையும் காவல் தெய்வ வழிபாட்டையும் மற்றும் சந்திர பகவான் வழிபாடும் சூரிய பகவான் வழிபாடும் செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக வெற்றிகரமான நாளாகவும் அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சியை செஞ்சுக்கிட்டு ரொம்ப நீண்ட நாளாக அதுக்காக இருப்பீங்க. அந்த முயற்சி இன்றைக்கி சில தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சியில் யாராவது ஒருத்தர் வருவாங்க. அது முக்கியமாக உங்களோட இளைய சகோதர சகோதரியை வந்துட்டு, இதெல்லாம் நீ ஏன் இப்போ செய்கிற, இப்போ செய்கிறதுனால உனக்கு என்ன லாபம், இது நடக்காத காரியம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை அந்த விஷயத்திலிருந்து உங்களை வந்து விடுபடுறதுக்காக சில மன சஞ்சலங்களை ஏற்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் இதை அமைதியாக கடந்து போகணும். கேட்டு சரி நான் யோசிக்கிறேன், நான் சிந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை இருக்கணும். இதை மனதுக்குள்ளே போட்டுக்கிட்டு அதை போட்டு நம்ம ரொம்ப மனவேதனைகள் துன்பங்களை அடையாமல் இருக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக அமையும். இன்றைய நாளை மேலும் சிறப்பாக அமைத்து கொள்வதற்கு செவ்வாய் பகவான் வழிபாட்டையும் மற்றும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். ஆதிபராசக்தி கவசத்தை பாராயணம் செய்யலாம். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். குடும்பத்தில் மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். பண கையிருப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நாள். ரொம்ப நாளாக ஒரு நல்ல ஒரு சுவையான உணவை ஒரு குறிப்பிட்ட உணவகத்தில் சாப்பிட்ணும், 3 ஸ்டார் 4 ஸ்டார் 3 நட்சத்திர ஸ்டோர் 4 நட்சத்திரத்தில் போயிட்டு இந்த உணவை சாப்பிட்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க ஆள் இன்றைக்கு நீங்கள் போய் அதை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கான வழி வாய்ப்புகள் இன்றைக்கு அமையும். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவியிடத்திலே அன்பு, அந்யோன்யம், பாசம் பெருகும். உங்கள் சகோதரத்துவத்துக்கு இடையில் உங்களுக்கு உறவு இன்னும் பலப்படும். அவர்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு உதவிகளையும் நட்பு பாராட்டுவதாகவும் உங்களுக்கு பல விதத்தில் உங்களுக்கு சில வித சார்பாக இருப்பதாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. மேலும் இந்த நாளை உங்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டகரமான நாளாக மாற்றிக்கொள்ளவும் பெருக்கிக் கொள்ளவும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாடையும் செய்வது சிறப்பு. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தில் சில தொந்தரவுகள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் குடும்பத்துக்குள்ளே ஏற்படும், பிணக்குகள் ஏற்படும். நீங்கள் அதற்காக செயல்படாமல் இருப்பது நல்லது. அதாவது நீங்கள் போயிட்டு அங்கே குடும்பத்தில் ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணுற மூலியமாகவோ இல்லை இப்படி செய் அப்படி செய்யக்கூடாதுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லும்போது தான் அங்கே அந்த பிரச்சனைகள் வர்றதுக்கும் உறவுகளை விரிசல் வர்றதுக்கும் காரணம் இருக்குது. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் கண்ணும் காணாமல் இன்றைக்கி இருந்துட்டு போயிடணும்.
அதாவது இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போங்கன்னு சொல்லி ஒரு அடிக்கடி சொல்லப்படுற கருத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. இன்று உங்களுக்கு அதுக்கான நாள். அதுவும் முக்கியமாக குடும்பத்தில் நடக்கும் விடயங்களை கண்டும் காணாமல் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்துடணும். அதுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு செயல் ஆட்டுறேன், அதுக்கு நான் ஒரு இப்படி சொல்கிறேன், இப்படி செய்கிறேன்னு நீங்கள் செய்யாமல் இருந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்க போகுது. இன்றைய நாளை மேலும் சிறப்பாக ஆக்கிக்கொள்ள சனி பகவான் வழிபாட்டையும் மகாவிஷ்ணு வழிபாட்டையும் செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வீண் அலைச்சல்களையும் வீண் செலவுகளையும் ஒரு சுற்றுலா பயணம் போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்த நீங்கள் அதில் சில தடைகளையும் போக முடியாத சூழ்நிலைகளும் இன்றைக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கொஞ்சம் உங்களுக்கு மனப்பாதிப்புகள், துன்பங்கள், துயரங்கள், மனசில் சில சஞ்சலங்கள், நாங்கள் நினச்சதை செய்ய முடியலையே அப்படிங்கிற மன வருத்தங்கள் இன்றைக்கு கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். அதிலிருந்து விடுபட்டு கொள்ள நீங்கள் சனி பகவான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்றைக்கு செய்வது சிறப்பாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. இன்று நீங்கள் மன மகிழ்ச்சிகளை அடையலாம். சகோதரர்கள் மூலியமாக, அதாவது மூத்த சகோதரர் மூலியமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக சில சுற்றுலா பயணங்களை இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். மன மகிழ்ச்சியாக இருக்கும், மன சந்தோஷமாக இருக்கும், வெற்றிகளை அனுபவிக்கலாம். மற்றும் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழில் செய்து அதற்கு லாபத்தை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதுவும் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு யோகமும் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய நாளாகவும் பணம் அதிகமாக உங்கள் கையில் வரக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. இன்றைய நாளை மேலும் யோககரமான நாளாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் ஆஞ்சநேய வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாடும் செய்வது மிக சிறப்பாகும். இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை: சுயநலமின்மை. ஒவ்வொருத்தரும் தண்ட அறிவுக்கும் கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் ஏற்ற நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்படி வாழ்கிறவங்க தனக்குன்னு உரிய ஒரு பொருளை தனக்குன்னு உபயோகிச்சு கொள்கிறாங்க, தனக்குன்னு சேர்த்துக்கொள்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சரியான ஒரு விஷயந்தான். ஆனால் தனக்கு மட்டும்தான் நினைக்கிறது தான் இங்கே இருக்கிற ஒரு விஷயம். சுயநலம். நாங்கள் வாழணும், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த சமுதாயத்தில் நிலையான ஏற்றங்கள் இல்லை, இன்பங்கள் இல்லை, ஏற்ற தாழ்வுகளோடு தான் சமுதாயம் போகுது. அப்போ தனக்கான விஷயத்தை தானே சேர்த்து வச்சுக்கொள்ளணும், பிற்காலத்தில் எங்களுக்கு இதுதான் உதவி செய்ய போகுது அப்படின்னு மற்றவங்களை பற்றி சிந்திக்காமல் தன்னை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு தனக்கு தனக்கு தனக்குன்னு வாழக்கூடிய ஒரு மனப்பாங்க ஒரு மனிதன் வளர்த்துக்கிட்டான். இது தொடர்ந்து வருகிறது. இது எல்லாமே அடிப்படையில் இருந்து உங்களோட பிறவி கருமையத்தில் இருந்து உங்களுக்கு இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு எல்லா விஷயத்திலும் இது என்னுடையது, எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் மட்டுமே இதை அனுபவிக்கணும், இது என்னுடையது அப்படி இப்படின்னு சொல்லி எனக்காக நான் வாழணும், என்னுடைய குடும்பத்துக்காக வாழணுங்கன்னு சுயநலமாகவே சிந்திச்சுக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி நீங்கள் உபயோகிக்கிற ஒவ்வொரு பொருளுமே நிறையா பேரோட உழைப்பு அதில் பின்னாடி இருக்குது. எங்கேருந்து எடுக்கிறீங்க? இல்லை நான் பணம் கொடுத்து தான் வாங்குகிறேன் அப்படின்னாலும் வெறும் பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அந்த பொருள் தேவை அப்படிங்கும்போது அந்த பொருளோட தேவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பின்னாடி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த வளத்தை எல்லாருக்குமே அனுபவிக்கணும், எங்களால் முடிஞ்ச உதவிகளை நம்ம செய்யணும். சுயநலமாக சிந்திக்கக்கூடாது. எல்லாரும் நன்மை அடையணும், எல்லாரும் மகிழ்ச்சி அடையணும், எல்லாரும் வெற்றி அடையணும். அதுக்கான வழிகளை நம்ம செய்து கொடுக்கணும். நம்ம தான் சொகுசாக வாழணும், நம்ம தான் நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளும் சொகுசாக வாழுவோம், எங்களால் முடிஞ்சது ஒரு 4 பேரை வாழையும் வைப்போம், உதவி பண்ணுவோம், வெற்றி காண்போம். ஒரு இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க. அங்கே நான் தான் வந்து அதிக சம்பளம் எடுக்கணும், நான் தான் அதிக டாக்கெட் அடிக்கணும். இப்போ எல்லாருமே டாக்கெட் டாக்கெட்னு பின்னாடி ஓடுறோம். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு டாக்கெட்டை அடிச்சிட்டோம், இல்லை நம்ம ஒரு தேவை ஒரு அளவுக்கு வந்துட்டோம், இன்னொருத்தர் ஒரு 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 ஆர்டர் ஒரு ஒரு விஷயத்தை கூட செய்யாமல் இருப்பார்.
அப்படி இருக்கவருக்கு எங்களுக்கு ஒரு ரைட், நீ இதை செஞ்சிரு, இந்த ஒரு இதை நீ செஞ்சு முடிச்சிரு, இல்லை இதை நான் உனக்கு செஞ்சு தாரேன், அதனாலே உனக்கும் அந்த இதில் அப்படின்னு நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், ஒத்துழைக்கணும், நம்மளோட அரவணைச்சு நம்ம கூட்டிக்கிட்டு போகணும். எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு முன்னுரிமை, எங்களுக்கு முதன்மை, நம்மளுக்கு மட்டும்தான் வேணுங்கிற எண்ணம் இல்லாமல் பொது நலத்தோட மற்றவங்களுக்கும் எல்லாம் கிடைக்கணும், மற்றவங்களுக்கும் வெற்றி கிடைக்கணும், மற்றவங்களும் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவங்களுக்கும் தேவை இருக்குது, எனக்கு தேவை இருக்கிற போல் மற்றவங்களுக்கும் தேவை இருக்குது, எனக்கு விருப்பம் இருக்கும்போது மற்றவங்களுக்கும் விருப்பம் இருக்கும், எனக்கு ஆசை இருக்கும்போது மற்றவங்களுக்கும் ஆசை இருக்குங்கிற எண்ணத்தோடு செயல்படுவோமானால் எங்களுக்கு தன்னலம்ங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் பொது நலத்தோடு வாழும்போது நாங்கள் நல்லா இருப்போம், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும், நம்ம நாடு நல்லா இருக்கும், இந்த உலகமே நன்மையோடு இருக்கும், சமாதானத்தோட மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இருக்கும். சுயநலம் இல்லாமல் வாழுங்கள், பொது நலத்துடன் வாழுங்கள். இன்றைய Rasi Palan நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் நாளை இதே நேரத்தில் Rasi Palan நிகழ்ச்சியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.